ராஜாமணி சமையல்ல இருந்து ஒரு ஆஃபரும் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த hair oil, ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. அனைவருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலி இன்னும் சித்திரைக்கு நாலு நாள் இருக்குது. அதுக்குள்ளேயே என்ன விஷ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம இந்த சித்திரைக்கு விஷ் பண்ணுறது மட்டும் இல்லை, ஸ்பெஷலாக நம்ம ராஜாமணி சமையல்ல இருந்து ஒரு ஆஃபரும் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம செய்கிற உளுந்து சோப்பு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அக்கா நிஜமாவே நல்ல ரிசல்ட்டு, சூப்பரான ஸ்மெல்லு, நல்லா இருக்குது ஸ்மெல்லு ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி நல்லா வந்து நுர வருது. அப்புறம் அக்கா நிஜமாவே வந்துட்டு ஸ்கின் வந்து டார்க்னஸ் வந்து கம்மியாக இருக்குது, அதாவது திடீர்னு பிரைட்டாக ஆயிட மாட்டாங்க. நம்ம இருந்த டோன்ல இருந்து நம்ம எந்த கலர்ல இருக்கோமோ அதில் விட ஒரு டோன் வந்து அதிகமான பிரைட்னஸ் கொடுக்கும் இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சமா
ஸோ அந்த பிரைட்னஸ் வந்து கண்டிப்பாகவே பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸையும் வாய்ஸ் மெசேஜையும் உங்களுக்கு சைடில் பின் பண்ணுறோம்.
மருந்து,
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதோட மேக்கிங் வீடியோவும் நம்மளே போட்டிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் அதே மாதிரி தான் மேக் பண்ணுறது. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து உளுந்து, உருளைக்கிழங்கு, அப்புறம் ஆலோவேரா ஜெல்லு, கூடவே வந்து விட்டமின் இ டேப்லெட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
விட்டமின் இ
இதில் நான் சொன்ன உளுந்து, உருளைக்கிழங்கு, ஆலோவேரா ஜெல்லெல்லாம் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட், இதனால எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. அதே மாதிரி அந்த விட்டமின் இ கேப்சூலும் வந்துட்டு ஃபேஸ்க்கு வந்துட்டு நம்ம உடம்புக்கு எப்படி எல்லா விட்டமின்ஸும் நம்ம ஃபுட்டு மூலமாக கிடைக்குது இல்லையா, அது மாதிரி ஃபேஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக தான் அந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம கையிலேயே ரெடி பண்ண ஒரு ஹோம்மேடு சோப்பு. அதனால போட்ட உடனே நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. முக்கியமாக வந்து ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும்.
ரொம்ப, ஆமா,
ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இப்போ சம்மருங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அது வந்து ரெடி ஆகிடும்.
கொஞ்சம்
ஸோ வந்து இந்த சோப்புக்கு நல்ல ரிசல்ட்டு. ஸோ வந்து அதனால இந்த சோப்புக்கும் ஆஃபர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய hair oil. இது வந்து இருபதுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் சேர்த்து செஞ்ச hair oil. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் யூஸ் பண்ணுற மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன? ஹேர் ஆயிலில் மெயினாக யூஸ் பண்ண போகிறது தேங்காய் எண்ணெய் தானே. அந்த தேங்காய் எண்ணெயே நம்ம தென்னந்தோப்புல இருந்து தேங்காயை பறித்து காய வச்சு நம்மளே செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
சுத்தமான தேங்காய் எண்ணெய்,
அதுவும் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் நம்ம வீடியோவில் நான் இப்போ சொன்னதெல்லாம் வந்து வீடியோவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து நம்மளுடைய ஒரிஜினலான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் நம்மளே காய்ச்சிற இருபதுக்கும் மேற்பட்ட இன்க்ரீடியன்ட் போட்டு செஞ்சது. இப்போ இதில் இருக்கிற இன் இருபதுக்கும் மேற்பட்ட இன்க்ரீடியன்ட்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முடிக்கு வளரணும் அப்படின்னா என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே.
அதெல்லாம் சேர்த்துருக்குறோம்.
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நீளமாக வளர்றதுக்கும், ப்ளஸ் வந்து அடர்த்தியாக வளர்றதுக்கும். நிறைய இடத்துல வந்து சொட்டை இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலலாம் பேபி ஹேர் ஃபார்ம் ஆகும். முடி வந்து நரமுடி வராமல் இருக்கிறதுக்கு பாரு, எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா பாட்டி ஆயாச்சு. நிறைய பேர் வீடியோவில் சொல்லுவாங்க,
அறுபது வயசு எனக்கு எனக்கு அறுபது வயசாச்சு. இப்போவும் எல்லாரும் என்ன நீங்கள் என்ன ட்ரை பண்ணுற ட்ரை அடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எந்த ஒரு ட்ரை அடிக்கலை.
டையெல்லாம் கிடையாது. இன்னொன்று வந்து எங்கள் அம்மா அதில் தேடி பார்த்தா தான் எங்கேயாவது ஒன்று ரெண்டு நரமுடியை வந்து எடுக்கலாம்.
அது இப்போப்பா லைட்டாக அது வயசாச்சு, அது வயசாச்சுன்னா வர்றது தான்.
அது வந்து ஃபுல்லாலாம் இருக்காது, இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும்,
எப்படி இருந்தாலும் நம்ம அறுபது எழுபது வயசுக்கு மேலே வர்றது தான். இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே சில பேர்த்துக்கெல்லாம் இளநரை வந்துடுது. அவங்களுக்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும்.
ரிசல்ட் கிடைக்கும்.
எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்லா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வெள்ளை முடியும்னு. இதை தேய்ச்சி தேய்ச்சி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, என்னப்பா நல்லா ஓரளவு இப்போ கருப்பாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பின்னாடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பிளாக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த hair oil நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதை மட்டுமே தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி ஒரு நரமுடியாக இருந்தாலும் அது வந்து நல்லா பிளாக்காக வளரும், அடர்த்தியாக இருக்கும், முடி கொட்டாது.
அப்புறம் இன்னொன்று வந்து இதெல்லாம் வந்து எத்தனை வயசுலேருந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கலேருந்து யூஸ் பண்ணலாம். என்னோட பொண்ணு தியா வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவளே இந்த சோப்பு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கான். அடுத்தது இந்த hair oil பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் நல்லா நீளமாக இருந்தது. பட் என்ன ஒரு விஷயம்னா, எனக்கு வந்து தலைக்கு குளிச்சா வந்து முடி காயாது அடர்த்தியில்.
நிறைய முடி ரொம்ப அடர்த்தியாக இருக்கவோ இவளுக்கு வந்து முடி காயாது.
பாருங்க, காயவே காயாது. ஆக்சுவலி
அதனால இவ வந்து இப்போ நல்லா வெட்டி விட்டுட்டா. இப்போ கொஞ்ச நாளாக வெட்டிட்டு
இப்பெல்லாம் இல்லை, நான் வந்து கல்யாணம் ஆனதுலேருந்தே வந்து வெட்டி வெட்டி விட்டுக்குவேன்.
வெட்டிட்டாங்க.
அது காரணம் எனக்கு வந்து தலை வந்து சீக்கிரம் காயாது. நான் ப்ளஸ் ஒர்க்குக்கு போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து வயசில் ஒரு பொண்ணு இருக்கா. அதுக்கப்புறம் இப்போ வந்து எட்டு மாசத்துல ஒரு பேபி இருக்கா. ஸோ வந்து நமக்கு குழந்தை பிறந்தாலே தெரியும் நிறைய முடி கொட்டும்னு. அந்த மாதிரி டைம்லேயுமே வந்து முடி கொட்டுறதெல்லாம் நிறையாவே கம்மி பண்ணி கொடுத்து, ஸோ கொட்டவே இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன். ஸோ வந்து டெலிவரி முடிஞ்சுன்னா கண்டிப்பாக முடி கொட்டும். ஆனால் நான் என் ஃபஸ்ட்டு பேபிக்கு இப்படி கொத்து கொத்தாக எடுத்தேன், முடியே அதில் தான் போச்சுன்னு நினச்சேன். மறுபடியும் hair oil போட்டு தான் அடர்த்தி வந்துச்சு. இப்போ ரெண்டாவது பேபிக்கு முடி கொட்ட ஆரம்பித்த உடனேயே இந்த எண்ணெய் வந்து நிறைய தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ முடி கொட்டுறது கம்மியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து என்னோட ஒரு சைடில் போட்டிருக்கேன். இது கம்மியாலாம் இல்லை பாருங்கள், பிரித்து விட்டா இங்கேயே நல்லா அடர்த்தியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறையா வந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து இது வந்து நீங்கள் ஃபுல்லாக, சிலர் வந்து ஃபுல் முடி ஒரு சைடு போட்டிருப்பாங்க இல்லையா, இது வந்து என்னோட ஒரு சைடு முடி. ஸோ என்னோட இன்னொரு பக்கம் முடியும் வந்து பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து அந்த அடர்த்தி வந்து இருக்கும். ஸோ அதை ரெண்டையும் பின்னாடி போட்டோம்னா நமக்கு வந்து வந்து கிட்டத்தட்ட காடு மாதிரியே இருக்கும். ஸோ அதனாலே வந்து என்ன ஆகும்னா எனக்கு காயவே காயாது. அதனாலே நான் முடியை கட் பண்ணி விட்டுட்டேன். நானும் அதனால தான் கட் பண்ணேன், என் தங்கச்சி வந்து அதனால தான் கட் பண்ணா. ஸோ இப்போ தியா தான் வந்து ரொம்ப தியாக்கு வந்துட்டு நானும் ஸ்கூலுக்கு டீச்சராக போயிட்டுருக்கேன். அவளையும் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கிறதுனால முடியும் மொட்டை அடிச்சு விட்டுருவோம், ஹேர் கட் பண்ணி விட்டுருவோம். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, ஒரு ஆறு ஏழு தடவை மொட்டை அடிச்சாச்சு. அது எப்படின்னா நல்லா இவ்வளோ ஹேர் வந்ததுக்கப்புறம் மொட்டை அடிப்போம். அப்புறம் மொட்டை அடிச்சு மொட்டை அடிச்சோமே இப்போ நம்மளோட hair oil போட்டு நல்ல முடி வந்து அடர்த்தியாக கருப்பாக நீளமாக வளர்ந்துருக்கு.
ஆட்டாது
ஸோ நான் அந்த வீடியோவுமே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சூப்பராக நல்ல ரிசல்ட் தருது.
ஆட்டாது.
இந்த ஆயில் யூஸ் பண்ணவங்களும் நிறைய பேர் அக்கா சூப்பராக ரிசல்ட் இருக்குக்கா, எனக்கு வந்து பேபி ஹேர் எல்லாம் வளருது, அம்மா தேங்க்யூம்மா, உங்கள் வீடியோ பார்த்து வந்து நான் இது பை பண்ணேன். அப்புறம் நிறைய பேர் அதே மாதிரி காய்ச்சி பண்ணேன், காய்ச்சினவங்களுக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ காய்ச்ச முடியாதவங்க நம்மக்கிட்டே இருக்கு, பை பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு சூப்பரான ப்ராடக்ட்டுக்கும் என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சோப்பு, நம்ம சோப்பெல்லாம் வந்துட்டு நாங்கள் நினச்சோம் முதல்ல ஆர்டர் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு சாம்பிள்ஸ் பார்ப்பாங்க, ஒரு சோப்பு ரெண்டு சோப்புன்னு தான் வாங்குவாங்கன்னு நினச்சி தான் பண்ணினோம்.
இப்போ இதுக்கெல்லாம் என்ன ஆஃபர்? இப்போல்லாம் பத்து பத்து சோப்பு வாங்குறாங்க எல்லாம்
பட் அப்படியெல்லாம் இல்லை. இப்போல்லாம் வந்து எல்லோரும் ஃபஸ்ட் டைம் அப்படி வாங்கி பார்த்துட்டு இப்போல்லாம் வாங்கும் போதே ஒரு டஜன் சோப்பு, பத்து சோப்பு, பன்னெண்டு சோப்புன்னு தான் வந்து வாங்குறாங்க.
அப்படிதான் வாங்குறாங்க.
ஸோ அதனால ஸோ எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம சோப்பு வந்து தெரியும், நீங்கள் கொரியர் சார்ஜே இப்போல்லாம் ஜாஸ்தி இருக்குது. ப்ளஸ் வந்து அது வந்து வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா டபுள் கொரியர் சார்ஜ் போடுறாங்க. ஸோ நம்மளுடைய ஆஃபர் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சோப்பு வந்து அஞ்சு சோப்பு வாங்குறவங்களுக்கு courier charge free. So courier charge pay பண்ண வேண்டாம்.
அம் அஞ்சு சோப்புக்கு மேலே வாங்குறவங்களுக்கு
Five and five plus soaps வாங்குறவங்களுக்கு, அஞ்சு அஞ்சுக்கு மேற்பட்ட சோப்பு வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் பே பண்ண வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா hair oil. hair oil வந்து உண்மையாக சொல்லப்போனால் நம்ம சேல் வெளியில் இருக்கிற ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஒரு செக்கில் ஆட்டின எண்ணெயே வந்து டபுள் ரேட் இருக்கும். ஸோ நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்றது மட்டும் இல்லாமல் ஸோ அதில் ப்ளஸ் நிறையா இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. அப்புறம் முக்கியமாக நிறைய பேர் கேட்குறது தலைவலிக்குமா, ஏன்னா வந்து இதில் நிறையா இருக்குன்னு.
வலிக்காது
இதில் வந்து தலைவலி வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த இன்க்ரீடியண்ட்டுமே சேர்த்து வந்து போட்டிருக்கு.
சேர்த்துருக்குறோம்.
ஸோ வந்து தலைவலியே கிடையாது. இதில் முக்கியமாக வந்து ஒன்றரை வயசு குழந்தை என் தம்பி தங்கச்சியோட பையன் கார்த்தி வந்து யூஸ் பண்ணி அவனுக்கு வந்து முடி வந்து இல்லவே இல்லை.
எங்கள் ரச்சித்தை
அவனுக்கு வந்து மொட்டை அடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மொட்டை அடிச்சு தான் முடி வளரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் மொட்டை அடிச்சதுக்கப்புறமும் அதே மாதிரி தான் இருந்தது, எக்ஸ்ட்ரா ஹேரே வளரல. அதுக்கப்புறம் இந்த ஆயில் தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முடி க்ரோத் ஆயிருக்கு. ஸோ அதனால என்னோட எயிட் மந்த்ஸ் பேபிக்கும் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தடவ ஆரம்பிச்சு பாருங்க, அவளுக்கே குட்டியாக நான் வந்து ஜடை பின்னி விட்டுருக்கேன்.
நல்லா கருப்பாகவும் இருக்குது.
நீங்கள் பாருங்கள், வீடியோவில் பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து இரநூறு எம்எல், இது வந்து அரை லிட்டர் பாட்டிலு. ஸோ நீங்கள் வந்து ஹாஃப் லிட்டர் அதுக்கு மேலே என்ன வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அம்மா வந்து வீட்டிலையே ரெடி பண்ண நம்ம மரத்து முருங்கைக்காயில் ரெடி பண்ண முருங்கை வத்தல், இது வந்து வத்தல்.
ஒரு கண்டு முருங்கைக்காயோட வத்தல். இந்த வத்தலை நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். ஒரு முருங்கைக்காய் வந்து பதினஞ்சு ரூபா கூட இங்கே சிட்டிக்குள்ளே விற்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்காமல் இதில் ஒரு வத்தல் போட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு மூணு நாலு முருங்கைக்காயோட வத்தல் இந்த ஒரு வத்தல்.
ஆ ஏன்னா ஆக்சுவலி அந்த முருங்கைக்காய்க்குள்ளே இருக்கிற சதை தானே டேஸ்ட்டு. அந்த சதை ஃபுல்லாக எடுத்து அரைச்சி காய வச்சது. ஸோ வந்து இந்த ஒரு வத்தல்லையே வந்துட்டு ரெண்டு மூணு முருங்கைக்காய் வந்து சேர்ந்துருக்கு. அவ்வளோ சேர்ந்தாதான் இப்படி ஒரு வத்தல் வரும். இது வந்து குழம்பு, சூப்பு, இது எல்லா குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் முருங்கைக்காயே போட வேண்டாம், ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் டேஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இந்த ஆயில் வாங்குறவங்களுக்கு எங்கள் அம்மா கையாலே ரெடி பண்ண இந்த முருங்கை வத்தல் ஃபிஃப்டி கிராம் பேக்கெட்டோட சேர்த்து வந்து டெலிவரி பண்ணிடுவோம்.
இருண்ணே.
இது வந்து சூப்பாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்,
ஸோ இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சித்திரை திருநாளை முன்னிட்டு இந்த ஆஃபர் வந்து இந்த வீடியோ வந்த இன்னையிலேருந்து பத்து நாளைக்கு மட்டுமே.
கரெக்டாக
ஸோ இந்த பத்து நாளுக்குள்ள நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர்.
அதுக்குள்ளார இது
ஏன்னா இந்த ஆயில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் நிறைய வந்து ரேட் இருக்கும். நம்ம பட் வந்து அந்த அளவுக்கு ரேட் இல்லாமல் நம்ம கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால பத்து நாளைக்கு மட்டுமே இந்த ஆஃபர். ஸோ வந்து ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஆர்டரை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இப்போவே ஆர்டர் பண்ணிவிடுங்க.
இந்த.